நீங்க பகைவனா எதிரியா நினைக்கக்கூடிய ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற சூழ்நிலை உருவாகுதா? அப்போ என்ன செய்யணும்? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க உதவினா என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நமக்கு வேண்டாதவங்க அப்படின்னாலே நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு அது தப்பாதான் தெரியும். உதவி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற சூழல் வந்தாலும் முதல்ல இதை நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க உதவி செய்யக்கூடிய அந்த நபர் உங்களுடைய பகையாளியா எதிரியா நினைக்காம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு உயிர் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களுடைய மனதுல விதைங்க. ரெண்டாவதா, நாம செய்யக்கூடிய எந்த செயலா இருந்தாலும் அதற்கு எதிர்வினை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அப்போ நாம அவங்களுக்கு உதவிதான் செய்யறோம், நல்லதுதான் செய்யறோம். அப்போ நமக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்ற எண்ணத்தையும் நம்முடைய மனதுல விதைக்கணும். மூன்றாவதா, எல்லாத்துக்கும் மேல நாம் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சில வாழ்த்துக்களை நம்ம மனதுக்குள்ளார சொல்லிக்கணும். வாழ்க வளமுடன், நற்பவி, இன்னும் வாழ்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஏராளமா இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு நம்முடைய மனதுக்குள்ள நம்ம நினைச்சுக்கலாம். இப்படி நினைக்கிறதுனால நம்முடைய பாரம் எல்லாம், நம்முடைய ஏதாவது பிரச்சனைகள் நேருமோ அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய நினைப்பு, அந்த பாரம் எல்லாத்தையும் இந்த பிரபஞ்ச சக்தியான அந்த இறைவன் வந்து எடுத்துக்குவாரு. நாலாவதா, நாம அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த உதவியை செய்யலாம். இப்படி நம்ம முன்னாடி பார்த்த இந்த 3 விஷயங்களை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம உடல் உழைப்பை கொடுத்து செய்ய வேண்டிய பயிற்சி கிடையாது. நம்முடைய மனதுக்குள்ள நாம எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான். எண்ணங்களுக்கு சக்தி அதிகம். நம்ம பகைவருக்கு நாம உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது கூட நம்முடைய நல்ல நெஞ்சை தான் குறிக்கும், நம்முடைய நற்செயல்களை தான் நம்ம குறிக்கும். ஆக இப்படி ஒரு சூழல் வந்தாலும் நம்முடைய மனதுக்குள்ள இந்த எண்ணங்களை விதைத்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய முற்படலாம்.
தமர் அல்லவரைத் தலையளித்த கண்ணும் அமராக் குறிப்பவர்க்காக ஆகாதே தோன்றும் சுவர் நிலம் செய்தமையக் கூட்டிய கண்ணும் உவர் நிலம் உட்கொதிக்கு மாறு.
இந்த பாடல் வந்து பழமொழி 400 அப்படின்ற புத்தகத்துல இருக்கக்கூடிய பாடல். என்ன பொருள் அப்படின்னா, நம்ம சுவர் அந்த காலத்துல கட்டும் பொழுது மண்ணை குழைத்து வச்சுதான் கட்டுவாங்க இல்லையா? அப்படி மண்ணை குழைத்து வைத்து அந்த சுவரை கட்டினாலும் பூசினாலும் அதற்கு உள்ள வந்து உப்புத்தன்மை இருந்ததுன்னா அந்த மண்ணு அந்த சுவர்ல ஒட்டாது, உதிர்ந்து கீழே விழுந்துடும். அந்த மாதிரிதான் நம்முடைய பகையாளியோ உறவினர் அல்லாத வேற யாரோ அந்நியரோ, அதாவது நமக்கு நம்ம பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நாம உதவி செய்ய போகும் பொழுது நாம என்னதான் உதவி செஞ்சாலும் அவர்களுடைய மனதுல அந்த எண்ணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும், ஒட்டாது. எப்படி அந்த உள்ள மண்ணுக்கு உள்ள அந்த உப்பு இருந்தா அந்த சுவர்ல மண் பிடிக்காதோ, ஒட்டாம உதிர்ந்து போயிடுமோ, அந்த மாதிரிதான் நாம செய்யக்கூடிய உதவியும் அவர்களுக்கு இருக்கும். ஆனா அவர்களுடைய மனதுல அப்படி ஒரு எண்ணம் இருந்தாலுமே நாம செய்யக்கூடிய உதவி அப்படின்றது நம்முடைய நல்ல கணக்குகள்ல வந்து சேரும் இல்லையா? பிரபஞ்சத்துக்கு தெரியும் இவர்கள் உண்மையான அன்போடு தூய எண்ணத்தோடு தான் வந்து நம்ம உதவி செய்யறோம் அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே.